வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. அமெரிக்காவில் இந்த 5G service இருக்குல்லங்க, இது உள்ள முழு வீச்சில் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் விமான போக்குவரத்து துறை ஒரு மிகப்பெரிய போர்க்கொடியை தூக்கியிருக்கு. எதுக்காக விமானங்களோட பாதுகாப்பு சார்ந்து 5G மேலையெல்லாம் பழிய போட்டுக்கிட்டு இருக்காங்க? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். உலகம் முழுக்கவே எப்போ அந்த 5G technology அறிமுகமாக போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு இப்போ உச்சத்தை தொட்டிருக்கு. இந்த நேரத்தில் இந்த 5G technology அப்படின்றது அமெரிக்காவில் கடந்த 2021 வருஷம் அறிமுகமாச்சு. ஒரு சோதனை ஓட்டம் மாதிரி உள்ளே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இந்த 5G டெக்னாலஜியை இம்ப்ளிமெண்ட்டே பண்ணிட்டாங்க. எஸ், புழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 5Gயோட ஸ்பெக்ட்ரம் இருக்குல்லங்க, அதோட ஏலம் பார்த்தீங்கன்னா இந்த சி பேண்டில் விட்டுருக்காங்க. 3.7 3.98 GHz இந்த குறிப்பிட்ட ரேஞ்சில் தான் இவங்க இந்த ஆக்ஷனை நடத்தி முடிச்சிருக்காங்க. இதுக்காக அமெரிக்காவோட முன்னணி நிறுவனங்கள் எல்லாமே, தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் எல்லாமே போட்டி போட்டு இந்த ஆக்ஷனில் கலந்துக்கிட்டு கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு பணத்தை இறைச்சி இந்த ஸ்பெக்ட்ரமை ஏலத்தில் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ 5G முழுமையாக இம்ப்ளிமெண்ட் ஆன ஒரு நாடாக அமெரிக்கா அப்படியே மேலே வந்து நின்றுருக்கு. இந்த 5G அமெரிக்காவில் இப்போ முழு வீச்சில் செயல்பட ஆரம்பிச்சிருக்குல்ல, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 4 விதமான புகார்கள் 5Gக்கு எதிராக நிலைநிறுத்தப்பட்டிருந்துச்சு. ஆதாரமற்ற புகார்கள் தான் எல்லாமே, அதையும் சொல்லிடுறேன். இல்லை, மொதல் புகார் பார்த்தீங்கன்னா 5Gயால் பறவைகள் முன்ன இல்லாத அளவுக்கு லட்சக்கணக்கில் கொத்து கொத்தா சாகுது அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது புகார் பார்த்தீங்கன்னா கொரோனா ஸ்ப்ரெட்டிங் அதிகமாக ஏற்படுறதுக்கு இந்த 5G technology தான் காரணம், இதோட ஃப்ரீக்வன்சி மூலமாகவே கொரோனா வைரஸ் டிராவல் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது புகார் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் மாசுக்கு இந்த 5G technology மூலமாக இருந்து வர்ற கதிர்வீச்சுகள் முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கிறதா சொன்னாங்க. நாலாவது அல்டிமேட்டான புகார் பார்த்தீங்கன்னா மனித மூளை வெகுவாக பாதிக்கப்படுறதுக்கு இந்த 5G technology தான் காரணம் அப்படின்னு ஒரே போடா போட்டாங்க. ஆக்சுவலாக இது எல்லாமே வெறும் தியரட்டிக்கலாக மட்டும் தான் இருந்துச்சு. இதை நிரூபணம் பண்ண முடியல. ஒரு அளவு வரைக்கும் போனாங்க, நிரூபிக்கிற அளவு கொஞ்சம் கிட்ட போனாங்க, ஆனால் முழுமையாக நிரூபிக்க முடியல. இந்த 4 விஷயங்களும் இப்போ இருக்க விவாதத்துக்குள்ளான ஒன்று தான் பார்க்க போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த பட்டியலே இல்லாத ஒரு விஷயம் இப்போ புகாராக எழும்புச்சு. புகாராக எழும்புனா அடுத்த சில நிமிஷங்கள்லேயே அது நிரூபிக்கவும் பட்டுச்சு. அது என்ன தெரியுமா? இந்த 5G technology எங்கெங்கெல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகுதோ அந்த இடத்துல airport இருக்குது அப்படின்னா அங்கே மிகப்பெரிய அளவுக்கு விமான போக்குவரத்து பாதிக்கப்படுது அப்படின்ற விஷயத்தை இப்போ கண்டுபிடிச்சி நிரூபணமும் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை உலகத்துக்கு சொல்லியிருக்கிறது சாதாரண அமைப்பு கிடையாதுங்க. அமெரிக்காவோட விமான போக்குவரத்து துறை இருக்கோல, அந்த துறையே சொல்லியிருக்கு. அதோட பிதாமகனா யார் அந்த சீட்டில் உட்காந்துருப்பாரோ அந்த நபரே சொல்லியிருக்காப்புல அஃபிஷியலா. அதாவது அமெரிக்காவில் 5G சேவை அப்படின்றது முழு வீச்சில் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. இதனால விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்பு உச்சத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க அவரு. இந்த ஒரு விமானத்துறை மட்டும் இந்த விஷயத்த சொல்லலை, இதே விஷயத்தை ஆமோதிச்சு நம்ம ஏர் இந்தியாவாக இருக்கட்டும், இந்த சிங்கப்பூர் airline இருக்குல்ல அதுவாக இருக்கட்டும், அவ்வளோ இதுக்கு எமிரேட்ஸ் வரைக்கும் போங்களேன், எல்லா ஏர்லைன்ஸும் சேர்ந்து கூட இந்த ஒரு விஷயத்தை ஆமோதிக்கிறாங்க. ஆமாங்க, பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கா மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேயும் Air India ஒரு கட்டத்துக்கு மேலேயே போயிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க, இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போக வேண்டிய விமானங்கள் இருந்துச்சு பார்த்தீங்களா, அவங்களோட விமானம் ஏர் இந்தியா, அதை தொடர்ந்து ரத்து பண்ணிட்டே வந்துட்டாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா 8 விமானங்கள் ரத்து பண்ணாங்க, அதுக்கப்புறம் 6. இதை தொடர்ந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த சர்வீஸ் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த யூஎஸ் அத்தாரிட்டி எல்லாருமே இப்போ உறுதிப்பட ஒரு விஷயத்தை தெரிவிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் உங்கள் விமானம் இங்கே வரலாங்க, இந்த 5G towers மூலமாக எந்த ப்ராப்ளமும் ஏற்படாது அப்படின்னு அந்த யூஎஸ் அத்தாரிட்டிஸ் உறுதி அளிச்சதன் பேரில் தான் திரும்பவும் தன்னோட சர்வீஸை Air India ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளோ குளறுபடிகள் நடந்திருக்கு பாருங்க. என்னப்பா இது புரியவே இல்லை. 5G டெக்னாலஜிக்கும் இந்த விமானம் சரியாக இயங்குறதுக்கும் அப்படியான கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ தெளிவாக விளக்குறேன். இந்த விமானத்துலலாம் பைலட் இருக்கிற இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே சுற்றி நிறைய சுவிச்சஸ்லாம் வச்சிருப்பாங்க. அதில் நம்ம பைக்கில் இருக்க மாதிரி ஒரு மீட்டர் காட்டும் பாருங்க, அதுக்கு பேர் ஆல்டிமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆல்டிமீட்டர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ளைட்டை கீழே கரெக்டாக லேண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஓடுதளத்துக்கும் அந்த ஃப்ளைட்டுக்கும் எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் இருக்குது, இந்த உயரத்தை கணக்கு பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான விஷயம் தான் ஆல்டிமீட்டர். அது மட்டும் கிடையாது, ஒரு விமானத்தோட வேகத்தை எந்த அளவு அதிகரிக்கலாம் குறைக்கலாம், இது எல்லாத்தையும் பேஸாக வச்சு விமானத்துக்கு உள்ளே இருக்க ப்ரெஷர் எந்த அளவு கண்ட்ரோல் பண்ணலாம், இது வரைக்கும் நாம முடிவெடுக்கிறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த ஆல்டிமீட்டர். ஒரு விமானத்தில் ஆல்டிமீட்டர் இயங்குது அப்படின்னா அது எந்த ரேஞ்சில் இயங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.2 4.4 கிகா ஹெர்ட்ஸ் இந்த ரேஞ்சில் தாங்க இயங்கும். இந்த அமெரிக்க விமான ஆல்டிமீட்டர் ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சிச்சா, இது அப்படியே இந்த 5G range இருக்குது பார்த்தீங்களா, இதோட கம்பேர் பண்ணி பாருங்க. அதாவது 5Gயோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 3.7 3.98 கிகா ஹெர்ட்ஸ், ரெண்டு எவ்வளோ நெருக்கமாக இருக்குது பார்த்தீங்களா. இதனால தான் இந்த விமான போக்குவரத்து துறை இந்த அளவு அலறிச்சு. இந்த அளவு நீங்கள் பேண்ட்வித்தை இன்க்ரீஸ் பண்ணி இந்த 5G technology உள்ளே கொண்டு வந்து ரேஞ்சை இவ்வளோ தூக்கி வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி கரெக்டாக ஒரு டிசிஷன் எடுக்க முடியும்? பைலட் கண்டிப்பாக குழம்புவார், ஆல்டிமீட்டரே குழம்பி போயிடுங்க ஒரு கட்டத்தில். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த 5G wave இருக்குல்ல, இது அதிகப்படியாக விமான நிலையம் சார்ந்த அந்த ஓடுதளம் கிட்டேயோ இல்லை விமான நிலையம் சுற்றியோ வந்துட்டு இருக்கு அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட பைலட் இருக்கார்ல, விமானத்தை இறக்க முற்படுற பைலட், அந்த நேரத்தில் இந்த ஃப்ரீக்குவன்சியை அந்த குறிப்பிட்ட ஆல்டிமீட்டர் ஒரு கணக்கீட்டில் கொண்டு வந்துடும். ஓ, இதுதான் ஓடுதளம் போல இருக்கு, இங்கேருந்து நம்ம கால்குலேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃப்ரீக்குவன்சி அலைஞ்சிட்டு இருக்க அந்த இடத்த தரைதளம் மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த ஆல்டிமீட்டர் கணக்கு பண்ணிடும். ஆக்சுவலாக கீழே இருக்க தரைதளம் புரியுதா எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த குழப்பம் ஏற்பட்டுடுச்சுன்னா ஆல்டிமீட்டர் செய்கிற தவறால பைலட் குழம்பிடுவார். ஏன்னா அவருக்கு தெரியும் இவ்வளோ தூரம் இல்லையே, கீழே டிஸ்டன்ஸ் போகணுமேனு சொல்லிட்டு. இந்த குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னா எந்த அளவு விமான விபத்துகள் ஏற்படும் பாருங்க. இந்த பயத்தின் காரணமாக தான் போக்குவரத்து துறையினர் இந்த அளவு அலறிட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலாக டெக்னிக்கல் டைம்ல பார்த்தீங்கன்னா இன்டர்பியர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு எச்சரிக்கை மணியை சரியா காதுல போட்டுக்காம இதே 5G technology இந்த அளவு பேண்ட்வித்தில் போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன நடக்கலாம் அமெரிக்க விமான நிலையங்கள் சார்ந்து அப்படின்றத பற்றி சின்ன கிளான்ஸ் இப்போ பார்த்துடலாம்.
இந்த அமெரிக்காவில் இப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 40 விமான நிலையங்கள் அரண்டு துடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 5G technology okay, புரியுது, நல்ல சர்வீஸ் தான் கொண்டு வர்றது. ஆனால் விமானத்தில் உயிருள்ள மக்கள் வராங்க, எல்லா மனுஷங்க. அவங்க இந்த டிராவலை கரெக்டாக பண்ணிட்டு லேண்ட் பண்ணுறப்ப எதுனா விபத்தில் சிக்கிட்டாங்கன்னா கொடுமை. ஸோ இதனால் நாங்கள் எங்களோட ஏர் சர்வீஸை இயக்க மாட்டோம் அப்படின்னு ஒவ்வொரு விமான நிலையங்களையும் ஒவ்வொரு ஏர்லைனும் போர்க்கொடியை தூக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. புரியுது, லாப நோக்கம் இருந்தாலும் கூட மனித நேயம் அங்கங்கே ஒரு சில நிறுவனர்கள் கிட்ட இருக்கும்ல, அவங்க சொல்கிறேன், இதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் 4% விமானங்கள் தாமதமாகிற வாய்ப்பும் அதிகம். ஏன்னா அந்த சிக்னல் இஷ்யூ, இந்த பேண்ட் வித்து கிளாஷ் ஆகிறது, ஆல்டிமீட்டர் தப்பா, அது இதுன்னு டெக்னிக்கல் எரர்னா உள்ளே வந்துச்சு அப்படின்னா 4% அளவுக்கு விமானங்கள் தாமதமாகுமாங்க. மூணாவது என்ன தெரியுமா விஷயம் நடக்கலாம், மேபி ஃபியூச்சரில் இந்த நிலைமை அப்படி நீடிச்சதுன்னா இந்த ஆல்டிமீட்டர் உதவியோடு பைலட் கணக்கு பண்ணுறாருல, எங்கே லேண்ட் பண்ணலாம், வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணலாமா குறைக்கலாமான்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் பைலட்டை இந்த கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, விமானத்தோட முகப்பில் இருக்க கண்ணாடி, இதை எட்டி பார்த்து ஜட்ஜ் பண்ண வேண்டிய நிலைமை வரும். ஓகே, இந்த டிஸ்டன்ஸில் கரெக்டாக இறங்கலாமா, இந்த இடத்துல கரெக்டாக இருக்கா, இது ஓகேவா, இல்லை நகர்ந்து இறங்கலாமா, அது இதுன்னு அவரு கணக்கீடு பண்ணணும். எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு இயந்திரம்ன்றது கரெக்டாக காட்டும் துல்லியமாக எல்லா விஷயத்தையும். ஆனால் மனுஷ மூளை அப்படின்றது நம்மளோட செயல்பாடுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தர் மனுஷ மூலையும் மாறி செயல்படும். இந்த விஷயங்கள் எல்லாம் குழப்பமாக மாறி விபத்து ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்துச்சு அப்படின்னா அது எல்லாம் கொண்டு போய் முடிகிற இடம் ஒரே ஒரு புள்ளி, மனுஷ உயிர்கள் பறி போகிறது. இதை தடுக்கணும் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட பிரச்சனை இப்போ எழுந்திருக்கு பாருங்க. அமெரிக்க விமான போக்குவரத்து துறை கதி கலங்கி சொல்லியிருக்காங்க பாருங்க. இது சார்ந்து முழுமையான ஆய்வு தேவை, அதுல நல்ல தீர்வும் தேவை. சரிப்பா, பிரச்சனை பிரச்சனைன்ற இந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டே ரெண்டு தீர்வு தாங்க. ஒன்று, 5G டெக்னாலஜியே இல்லாமல் இருக்கணும். அதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. சரி ஓகே, நான் அவ்வளோ பணம் போட்டு வாங்கிட்டாங்க அந்த ஸ்பெக்ட்ரம் ஏலம். அடுத்து ரெண்டாவது தீர்வு இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 5Gயோட பேண்ட்வித் இருக்குல்ல, அதை முடிஞ்ச அளவு கம்மி பண்ணணும். இதை கம்மி பண்ணாலே ஒழிய இந்த பிரச்சனை தீரவே தீராது. ஆனால் இந்த 1G, 2G, 3G, 4G இது எல்லாத்துல இருந்தும் 5Gயை எது தனித்துவமாக காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பீடு தான். இந்த ஸ்பீடு அதிகமாக இருக்கணும்னா பேண்ட்வித் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கணும். அந்த பேண்ட்வித்தையே குறைச்சிட்டோம் அப்படின்னா 5Gன்ற பேர் இருந்தும் பிரயோஜனம் எல்லாம் போயிடும்ல, 4G 3Gன்னு வச்சுக்கலாமே. ஸோ இந்த சிக்கல் வேறு இருக்குது. நீங்கள் பேண்ட்வித்தையும் குறைக்கணும், அட் the same time 5Gக்கான கரெக்டான சேவை தரத்தையும் கொடுக்கணும். இதை சேர்த்து அமெரிக்கன் கவர்மெண்ட் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரில. ஒருத்தர் வந்து பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னொரு கேள்வி மனசில் வரலாம், நான்ப்பா 5Gன்றது சீனாவில் கூட தான் வந்துச்சு, மற்ற நாடுகள் கூட தான் எட்டி பார்த்துச்சு, அங்கெல்லாம் அந்த பிரச்சனை வந்த மாதிரியே தெரியலையே இந்த விமானம் சார்ந்து, ஆனால் அமெரிக்காவில் மட்டும் இந்த பிரச்சனை அப்படின்ற நியாயமான கேள்வி மனசில் வரலாம். அதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தான் இந்த 5G சர்வீஸ்க்கான பேண்ட்வித் இருக்குல்ல, அது ரொம்ப அதிகம். இந்த கிகா ஹெட் சொல்லி ஒரு கணக்கு போட்டோம் பாருங்க முதல்ல, அது அமெரிக்காவில் தான் ரொம்ப அதிகமாக அவங்க வச்சிருக்காங்க. முதல்ல அலோகேட் பண்ணதாக இருக்கட்டும், இப்போ யூசேஜ் கொண்டு வந்திருக்கிறதா இருக்கட்டும். இதுவே இந்த ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், சைனாவை எடுத்துக்கோங்க, அங்கெல்லாம் பேண்ட்வித் கம்மியாக தான் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் அவங்க இன்னும் இந்த பிரச்சனையை ரைஸ் பண்ணாமல் இருக்காங்க விமானம் சார்ந்து. ஆனால் அமெரிக்காவில் கொண்டு வந்த முத நாளே இந்த பிரச்சனை ரைஸ் பண்ணிட்டாங்க. ஒரு சில விமான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுச்சு. 5Gன்ற ஒரு சர்வீஸை உள்ளே கொண்டு வந்த முத நாளே இப்போ ஏற்பட்ட பிரச்சனைகளை அமெரிக்கா சந்திச்சுக்கிட்டு இருக்கு.
இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்க போகுது, அதை ரெக்டிஃபை பண்ணி எப்படி வெளியே வர போகுதுன்னு பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா அமெரிக்காவில் ஒரு விஷயம் நடக்குது அறிவியல் பூர்வமானா அது இந்தியாவில் எதிரொலிக்கும். ஏன்னா நம்மளோட மிக நெருங்கிய நட்பு நாடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது அமெரிக்கா தான். அங்கே ஒரு முன்னேற்றம்னா அது இங்கே லைட்டாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால தான் இந்த கண்டென்ட்டை பற்றி இவ்வளோ தூரம் எலாபரேட்டாக பேச வேண்டியதாக இருக்குது. மக்களே, இப்போ தெளிவாக இருப்பீங்க 5G technology எப்படி இயங்குது, அதோட வரலாறு என்ன, எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க, இந்த விமானங்கள் சார்ந்த ஒரு குற்றச்சாட்டு எழுந்து நிரூபிக்கப்பட்டிருக்குல, இது எந்த அளவு கரெக்டாக பொருந்ததுன்னு இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த நேரத்தில் உலகளாவிய ரீதியில் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டு இருக்கு. அதையும் மக்கள் காதுகளில் போட விரும்புகிறேன். இந்த விமான நிலையங்கள்லாம் இருக்குல்ல, அந்த விமான நிலையங்களில் இருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டருக்கு தொலைவில் தான் இந்த 5G service அப்படின்றது இருக்கணும். இந்த விமான நிலையத்துக்கும் 3 கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த சர்வீஸ் இருந்துச்சு அப்படின்னா எந்த விமானம் எப்போ வேணாலும் விபத்தில் சிக்கலான்னு பல பேரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது உலகளாவிய கோரிக்கை எழுந்து நிற்கிது வேற. ஸோ ஃபியூச்சரில் இது கூட மேபி இம்ப்ளிமெண்ட் ஆகலாம். விமான நிலையங்களுக்கு 3 கிலோமீட்டர் தள்ளி 5G service இருக்கா மாதிரி பார்க்கலாம். அப்போ என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு இது என்ன தெரியுமா அர்த்தம்? விமான நிலையங்களுக்குள்ளேயும் அதை சுற்று வட்டார பகுதி ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளேயும் 5G டெக்னாலஜியை அனுபவிக்க முடியாதுன்னு அர்த்தம். புரியுதா? இது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை, கோரிக்கை எழுந்திருக்கு. ஆனால் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். சரிப்பா, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நீ சொல்ல வர்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான். அழிவில்லாத ஆக்கப்பூர்வமான அறிவியல் வளர்ச்சி மட்டும்தான் தேவையே தவிர மனுஷங்க உயிரையோ மற்ற ஜீவராசிகள் உயிரையோ எடுக்க வல்ல மற்றும் இந்த விபத்தை ஏற்படுத்த வல்ல ஒரு அறிவியல் வளர்ச்சின்றது கண்டிப்பாக வளர்ச்சியாகவே இருக்காது. என்ன சொல்லாரும் தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த 5G technology சார்ந்து இவ்வளோ எரர் இப்போ ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணி யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல், நான் யாருக்குன்னு சொல்கிறது மனுஷ உயிர்களை மட்டும் கிடையாது, நம்மளை சுற்றி இருக்க ஜீவராசிகள் இருக்க எல்லா உயிரும் சேர்த்து தான் சொல்கிறேன். பிரச்சனை ஏற்படாமல் வந்துச்சுன்னா இது ஒரு ஆகச்சிறந்த டெக்னாலஜி. இல்லைனா இதை கண்டுபிடிச்ச பிரயோஜனம் இல்லைன்னா ஓப்பனாக ஒத்துக்கணும். அடுத்த ஷோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க.